Hi guys, welcome to Pap channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா தக்காளி மசியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி வேணும். நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. நாலு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் வந்து நைஸாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இதில் மசாலா வந்து ஆட் பண்ணுவோம். அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மல்லி, நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதுக்கு பொட்டுக்கடலை வேணும். அப்போ தான் வந்து அந்த திக்னஸ் கொடுக்கும். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக உப்பும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணி சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, கருவேப்பிலை ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டும் பொரிஞ்சு வந்தோடனே ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வருங்க. ஆனியன் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா லைட்டாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிரும். இந்த இந்த ஸ்டேஜுக்கு ஆனியன் வரும்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, ஸோ அதையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அது நல்லா தக்காளி கொல கொலான்னு வெந்து வந்தோடனே நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா நம்மளுடைய மசாலா, அதை வந்து எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து மூணுலேருந்து நாலு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு தான் இது நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்போ இல்லை காரமோ பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் அந்த மசாலாவை கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும். இதோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும் பாருங்கள். ஃபஸ்ட்டு போடும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது லாஸ்ட்டாக வந்தோடனே மேலே கொத்தமல்லி தழை போட்டிருந்தா போடலாம், இல்லைன்னா உங்கள் சாய்ஸ், நிப்பாட்டிடலாம். Thank you friends, bye bye.